தாராபுரம் அருகே உள்ள பொன்னிவாடி அருள்மிகு அங்காலம்மன் திருக்கோவிலில் ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் திருகுட நன்னாரட்டு விழா நடைபெற்றது திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள பொன்னிவாடி அருள்மிகு அங்காளம்மன் மகா கும்பாபிஷேகம் திருகுட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது மகா கணபதி ஓமம் லட்சுமி ஓமம் நவகிரக ஓமம் பூர்ணாகுதி தீபாராதனை நடைபெற்றது இன்று இரண்டாம் கால யாகசாலை பூஜை கோ பூஜை உள்ளிட்ட பல பூஜைகள் நடைபெற்று மூலஸ்தான தெய்வங்களுக்கும் புதிய கோபுரங்களுக்கும் மகா கும்பாபிஷேகம் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் அலங்காரங்கள் நடைபெற்றது இதில் சகல செல்வங்களும் தரும் அங்காளம்மன் தேவர்களையும் மனிதர்களையும் உலகில் வாழும் அனைத்து சீன ராசிகர்களையும் காக்கும் தெய்வமாக எடுத்த வடிவமே அங்காளம்மன் ஆகும் பொனிவாடியில் எழுந்தருளியுள்ள அங்காளம்மன் கூடையில் செங்கல் வடிவில் கொண்டு வரப்படும் பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு முன்பு அங்காளம்மன் திருவுருவம் செய்ததாகவும் வரலாறு கூறப்படுகிறது மகா கும்பாபிஷேக விழாவில் பலரும் கலந்து கொண்டனர் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு அங்காள வழிபட்டனர் அனைவருக்கும் வணக்கம் கொங்கு மண்டலத்தில் கொங்கு சமுதாயத்தில் செவ்வாய்க்குள பெருமக்களினுடைய குலதெய்வமாக திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் கிராமத்திலே அங்காளம்மன் எழுந்தருந்துள்ளது அந்த அங்காளமனுக்கு இரண்டாயிர பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மூலர் கட்டுமான பணி முடித்து தீர்ப்பணி செய்து முடித்தோம் தற்சமயம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலே தொடங்கி இந்த ராஜகோபுரம் கடந்த எட்டு ஆண்டுகளாக பணி பணி எட்டு ஆண்டுகளாக திருப்பணிகளை செய்து எழுபத்தைந்து அடி உயரம் உள்ள ஐந்து கோபுரத்தை நாங்கள் எங்களுடைய செவ்வாய குல மக்களினுடைய நிதி உதவியுடனும் உழைப்புடன் உழைப்பின் மூலமும் இங்கே உருவாக்கியுள்ளோம் இது கொங்கு மண்டலத்திலே இந்த எழுபத்தைந்து அடி உயரம் இந்த பகுதியில் இதுதான் இருக்கும் என்று நாங்கள் கருதுகின்றோம் நேற்று அதன் ஒரு நிகழ்வாக பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மாலை ஒரு ஆயிரம் முளைப்பாரிகள் பக்கம் இங்கே முளைப்பாறை எடுத்து கொண்டு வந்து இங்கே யாகசாலையில் வைத்துள்ளோம் அதன் பிறகு இன்று பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது டு பத்து மணி முதல் ராஜ கோபுரத்தனுடைய கலச திருக்குறள் நன்னாரட்டு நன்னீராட்டு விழா நடைபெற்றது இந்த விழாவிற்கு எங்கள் செவ்வாய் குடிபாட்டு மக்களும் ஊர் பொதுமக்களும் மற்றும் அத்தனை நண்பர்களும் இங்கு வந்து எங்களுக்கு பேராதரவு வழங்குள்ளார் அவர்கள் அனைவருக்கும் நன்றியை விழா குழுவின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த விழாக்குழு கலசத்திற்காக குமரி வரை தீர்த்தங்கள் கொண்டு வரப்பட்டது அத்தனை நதிகளிலிருந்து புனித நீர் சேகரிக்கப்பட்டு இன்று கலசத்திலே தீர்த்தங்கள் தெளிக்கப்பட்டது இந்த அங்காளம்மன் வந்து வந்ததாக பழைய ஐதீகம் சொல்லப்படுகிறது அதன்படி அங்கு வந்து இங்கே ஒரு கூடையில் செங்கல் மூலமாக கொண்டு வரப்பட்டு அந்த செங்கல் இங்கு இந்த இடத்தில் வைக்கப்பட்டு அது கூடை வைத்துவிட்டு சென்று விட்டார்கள் என்று கூறப்பட்டது அதில் அந்த அதை வைத்து இங்குதான் இது மூலவர் உருவாக்கப்பட்டது என்று ஐதீகம் கூறப்படுகிறது மூலவருடைய திருப்பணிக்கு பின் எங்களுடைய குடிவாட்டு மக்களுடைய பொருளாதார வாழ்வாதாரங்கள் கண்டிப்பாக முன்னேறி உள்ளது இதற்கு எங்களுடைய செவ்வாய் குல மக்கள் அனைவரும் உயர்ந்து இருப்பார்கள் என்று நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம் கோயிலுக்கு எழுபத்தி ஐந்து அடி உயரத்தில் கம்பீரமான ராஜகோபுரம் கட்டுகிறோம் இந்த ராஜகோபுரத்திற்கு இந்த செவ்வாய்குலகத்தினுடைய ஆயிரம் குடும்பங்கள் அனை அனைவரும் சேர்ந்து அவரவர்கள் அளவுக்கு அவர்கள் சக்தியினால் கொடுக்கப்பட்ட அமௌண்ட் அந்த பணத்தால் கட்டப்பட்ட கோபுரம் அந்த அவ்வளவு பெரிய கோபுரத்திற்கு நாங்கள் நாலு ஐந்து பேர் முன்னிலையில் ரெண்டாயிரத்தி பதினாறில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இரவும் பகலும் நாங்கள் நாலு பேரும் பாடுபட்டோம் அத்தனை பேருத்துடைய ஒத்துழைப்போடு நாங்கள் தனியாக எதையும் செய்ய முடியவில்லை செய்யவில்லை ஆனால் கீழ்ப்பட்ட மனிதர்கள் இருந்து கோடிசம வரைக்கும் அவங்க அவங்க சக்திக்கு கொடுத்த பணத்தால் இந்த கோபுரத்தை கட்டியிருக்கிறோம் இதனுடைய சக்தி அதாவது குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தைகரம் கேட்டு இந்த கோயிலில் பூ கேட்பாங்க பூ கேட்ட கேட்டபடி பூ வந்த நிச்சயமாக குழந்தைக்கரம் இருக்கு அப்படி நிறைய பேர் இருக்காங்க எந்த ஒரு காரியம் தேவைன்னு பூ கேட்குறாங்களோ பூ கொடுத்துருன்னா அந்த காரியம் நிறைவேறும் கிணறு வெட்டுவதற்கு போர் போடுறதுக்கெல்லாம் வந்து இந்த பூ கேட்பாங்க பூ கொடுத்தா நிச்சயமாக வெற்றி வரும் அதனால இந்த அங்காரங்களுடைய சக்தி இனிமேல் மேலும் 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 இந்த ஆயிரம் குடும்பங்களும் மென்மையிலும் தளரும் அந்த நம்பிக்கை எங்கள் அனைவருக்கும் எங்கள் விழாக்குழு சார்பாகவும் எங்கள் நால்வர் நால்வர் சார்பாகவும் பணியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் வணக்கம் நான் இந்த திருக்கோயிலின் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக பணிபுரிகிறேன் இரவு பகல் பாராமல் எல்லாருடைய ஒற்றுமையோடும் எல்லாருடைய ஒத்துழைப்போடும் இந்த திருக்கோயிலின் அரங்காவலராக நான் பணிபுரிந்து வருகிறேன் என்னுடைய பேர் டி சுகுமார் உச்சமலசு என் தகப்பனார் பெயர் திருமுசாமி கேந்தர் குலதெய்வ வழிபாடு என்பது ஒரு குலத்திலே பிறந்து சிறந்து வளர்ந்து செயற்கரிய செயல்களை செய்து மனிதனும் தெய்வமாகலாம் என்ற நேரிப்படி அந்த குலத்திலே தெய்வமானவர்கள்தான் குலதெய்வங்களாக கொண்டாடப்படுகிறார்கள் ஆனால் பராசக்தி பரம்பொருளின் அம்சமாக விளங்குகின்ற அங்காள அம்மன் செவ்வாயு குலத்தினுடைய குல தெய்வமாக விளங்குவது என்பது இந்த குலம் செய்த தவம் இந்த செய்த குலம் புனிதம் என்றுதான் சொல்ல வேண்டும் பரமேஸ்வரி ஆதி பராசக்தியினுடைய கோப அம்சமாக அங்காளத்திலே அவதரித்தவர் அங்காளம் என்றால் தமிழிலே சுடுகாடி என்று பொருள் நீங்கள் எல்லாம் திருவிளையாடல் திரைப்படம் பார்த்திருப்பீர்கள் அந்த திருவிளையாடல் திரைப்படத்திலே சிவபெருமானை அழைக்காமல் தட்சன் ஒரு பெரிய யாகத்தை செய்கிறான் அப்போது அந்த தட்சனுக்கு நான் சென்று அறிவுரை கூறி உங்களை அழைக்க செய்கிறேன் என்று சொல்லி அவனுடைய மகளாக அவதரித்திருந்த தட்சாயினி வந்து தட்சனதை கேட்க மறுத்து நீ எனக்கு மகளும் அல்ல அந்த சிவன் எனக்கு மருமகனும் அல்ல முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கு நான் அவி உணவு அளித்தாலும் அந்த சிவனுக்கு அழிக்க மாட்டேன் அவன் சுடுகாட்டில் ஆடுகின்றவன் தானே என்று அவனாக சுடுகாட்ட நினைவுபடுத்திய போது அன்னை சொன்னால் நீ எப்போது சுடுகாடு என்று இந்த சாலையை சொன்னாயோ அப்போதே இது சுடுகாடாகிவிட்டது சிவபெருமானை மூல பரம்பொருளை அழைக்காமல் செய்கின்ற எந்த யாகமும் வெற்றி பெற முடியாது என்பதை உலகம் உணரட்டும் இந்த வேள்விச்சாலை ஆகட்டும் என்று அன்னை ஆதி பராசக்தி வந்து அன்றைக்கு சபித்த அந்த வேள்வி சாலை அங்காளம் என்றால் சுடுகாடு என்று பொருள் அந்த அங்காளத்திலே அந்த சுடுகாடு ஆக்குவதற்காக அன்னை தன்னுடைய கோப அம்சமாக பத்திரகாளியை தோற்றுவித்தார் சிவபெருமான் தன்னுடைய கோப அம்சமாக வீரபத்திரரை தோற்றுவித்தார் அவர்கள் வீரபத்திரர் தேவர்களையும் அதே போல பத்திரகாளி தேவ தேவியர்களையும் அங்கே துமம்சம் படுத்திய போது அவர்களெல்லாம் கண்டிக்கப்பட்ட போது தண்டிக்கப்பட்ட போது அவர்கள் அந்த கொடுமைகளிலும் தாங்க முடியாது அவர்கள் சொன்னார்கள் ஐயோ அங்காளத்தில் காத்தொருள் என்று அப்போது அன்னை அவர்கள் வேண்டிய போதுதான் அன்னை அங்காளம்மன் அங்காள ஈஸ்வரி என்ற நாமத்தை பெற்றார்கள் அப்படிப்பட்ட பராசக்தியினுடைய கோப அம்சமாக அவதரித்தவளாக இருந்தாலும் அந்த கோப அம்சத்தை மாற்றி அவள் சார்ந்த ஸ்வரூபியாக இந்த செவ்வாயர் குலத்தை காக்க வேண்டும் என்பதற்காக இந்த திருக்கோயில இவர்களுடைய முன்னோர்கள் மிகுந்த தீர்க்க தரிசனத்தோடு அம்பாளுக்குரிய சிவ வாகனத்தை அமைக்காமல் நந்தி வாகனத்தை அமைத்திருப்பது எந்த திருக்கோயிலிலும் காணாத ஒரு புதுமை அது மட்டுமல்ல உலக பிரசித்தி பெற்ற மேல் மலையனூர் அங்காளம்மன் அந்த அங்காளம்மனுடைய சக்தியை செங்கல் ரூபத்திலே கொண்டு வந்து இங்கே இவர்களுடைய பல நூறாண்டுகளுக்கு முன்னால் இந்த அந்த மேல்மலையத்தூர் அங்காளம்மனே செங்கல் வடிவிலே வந்து அந்த செங்கல் அம்மனாக இருந்துதான் பிறகு இப்போது அங்காள் அம்மன் மூல தெய்வமாக உருப்பெற்றிருக்கிறார் என்பது இந்த செவ்வாயர் குலத்தினுடைய சிறப்பு என்பதை சொல்லி இந்த அங்காளம்மனுடைய திருவருளாலே இங்க வந்து வேண்டியவர்களுக்கெல்லாம் இந்த அன்னை வேண்டியவாறு வரப்பிரசாதி என்று சொல்வார்கள் அப்படி அருளுகின்ற அன்னை என்பதற்கு உதாரணமாக நானே பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த திருக்குட நன்மை ஆட்டின் போது இங்கே வந்து நேர்முக வர்ணனை செய்த நான் மீண்டும் பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்து பதினெட்டு ஆண்டுகள் கழித்து நேர்முக வர்ணனை செய்கிறேன் என்றால் அங்காள் அம்மனுடைய தான் இந்த ஆரோக்கியத்தையும் இதே குரல் வளர்த்த பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகும் பெற்று இருக்கிறேன் என்பது நான் அங்காளம்மனுடைய அருளுக்கு மெய்சாட்சியாக விளங்குகிறேன் என்று சொல்லி யார் யாருக்கு என்னென்ன வரங்கள் வேண்டுமோ நிலவளம் இன்றைக்கு பெருகி இருக்கிறது தொழில் வளம் பெருகி இருக்கிறது திருமண தடை இருக்கின்றவர்கள் திருமண தடை நீங்க பெற்று இல்லற வாழ்க்கையில் இன்பம் அனுபவிக்கிறார்கள் மகப்பேறு வாய்க்கப்பெறாதவர்கள் மகப்பேறு வாய்க்கப்பெற்றிருக்கிறார்கள் இங்கே வந்து அருமையாக மாணவர்கள் வேண்டி சென்று பொதுத்தேர்வுகளை தேர்வுகளை எழுதுகிற போது கல்வி செல்வத்தை பெற்று இன்றைக்கு உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் உலகம் முழுவதும் இந்த குலத்தை சார்ந்த அருமையான இளைஞர்களும் இளம் சகோதரிகளும் அற்புதமான வேலை வாய்ப்புகளை பெற்றிருக்கிறார்கள் என்பதெல்லாம் இந்த அருமையான அங்காளம்மனுடைய திருவருள் வெளிப்பாடு என்று சொல்லி இங்கே பல லட்சக்கணக்கான மக்கள் இன்றைக்கு வந்து இந்த திரிபுட நன் கலந்து கொண்டது எந்த குலதெய்வ கோயிலிலும் காண முடியாத அதிசயம் அற்புதம் என்று சொல்லி அன்னையினுடைய அருளாலே எல்லாரும் இந்த குலத்தை சார்ந்தவர்களும் இங்கே கலந்து கொண்டவர்களும் அத்தனை பேரும் பதினாறு வகை பேர்கள் அன் அபிராமி பெற்றார் அருளுகின்ற கலையாத கல்வியும் குறையாத வயதும் போர் கவடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் துன்றாத இளமையும் கழுவி நீளாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாளாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் கடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லா வாழும் காலத்தில் முதல்